நேர்களே, இந்த அறையில் படுக்கிற திசையை பற்றி நம்ம வழக்கை பற்றி சொன்னோம். அப்போது அவங்க வந்து கேட்டிருக்காங்க, ஐயா எங்களுக்கும் சொல்லுங்க ஐயா, நாங்கள்லாம் தெற்கில் தலை வச்சு படுக்கிறோம், எங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பாருங்கம்மா, நான் 4 திசையும் இப்போ சொல்லியே தீரணும். ஆனால் இப்போது வந்து நான் உங்களுக்காக தெற்கு திசை பற்றி சொல்கிறேன். தெற்கில் தலை வச்சு படுக்கலாமா? கண்டிப்பாக தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் தைரியமாக வாழ்வீர்கள், சந்தோஷமாக வாழ்வீர்கள், நோய் நொடி இல்லாமல் வாழ்வீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை முயற்சி செய்து அதை முடிச்சு விடுவீர்கள். தைரியமான மனிதர்கள், ஆட்சி உச்சத்தை தொட்டவர்கள், தன்னுடைய குடும்பத்தில் பெரிய மனிதனாக வர்றவர்கள், தைரியமானவர்கள், குடும்பத்தை கட்டி ஆட்சி ஆள்றவர்கள், தைரியமாக தன்னுடைய வாரிசுகளை வளர்த்து அவர்களை பெரிய மனிதனாகிறவர்கள் எல்லோரும் தெற்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். ஐயா, இப்பொழுது திசை சொல்கிறேன். அதாவது பாருங்க, உங்களுக்கு ஒரு ரூம் வடகிழக்கில் இருக்குது. நமக்கு சின்னதாக ஒரு 500 சதுரடி வீடு தான் இருக்குங்க. அதில் ஒரு பையனுக்கு வந்து நாங்கள் வடகிழக்கில் ரூமாக கொடுத்துட்டோம். என்ன செய்யுது? தெற்கில் தலை வச்சு படுக்கலாம், தைரியமாக படுங்க. பாருங்கள், வடகிழக்கில் ரூமுக்கு நெகட்டிவ் வந்து நான் சொன்ன வழக்கு. ஆனால் நீங்கள் தெற்கில் தலை வச்சு படுக்கலாம். ஆனால் அந்த அறைக்கு வாசல் தென்மேற்கு இருக்கக்கூடாது. தென்மேற்கு இருந்தால் வடகிழக்கு திசைக்கு ஒரு பவர் இருக்குது, வாட்டர் எலிமெண்ட் பவர். இந்த வாட்டர் எலிமெண்ட் பவர் இருக்கும் பொழுது வாசல் ராகு வாசலாக இருந்தால் கொஞ்சம் ஜூதாடுற பழக்கமும் பெண் மோகமும் அதிகமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் அந்த அறையில் படுக்கும் பொழுது தெற்கில் தலை வச்சு படுத்தால் மன சந்தோஷம் இருக்கும், முயற்சியை செய்வீர்கள்.
இப்பொழுது நீங்கள் தென்கிழக்கு ரூமில் படுக்கிறீங்க. தென்கிழக்கு ரூமில் தெற்கில் தலை வச்சு படுக்கலாமா? பாருங்கள், தென்கிழக்கு ரூமுக்கு ஒன்று சொல்கிறேன். தென்கிழக்கு ரூமிற்கு தெற்கில் தலை வச்சு பழக்கத்தால் நன்மையே தான். ஆனால் அது தென்கிழக்கு அந்த கார்னர் ஒட்டி இருக்கக்கூடாது. ரூமுக்கு மத்திய பகுதியில் தெற்கு திசையில் தலை வச்சு போடணும். தென்கிழக்கில் தென்கிழக்கு செவுர் கார்னர் ஒட்டி வருது இல்லையா, அந்த கார்னரில் சூரியன் உதிக்கிற இடத்தில் படுத்தால் கோபம் அதிகமாக வரும். கணவன் மனைவி உறவுகள் சரியாக இருக்காது. தென்கிழக்கு ரூமில் படுத்தே தீர வேண்டும் என்றால் மத்திய பகுதி அல்லது தென்மேற்கு ஆஃப் தென்கிழக்கு, தென்கிழக்கில் இந்த கார்னரில் பெட்டை போட்டு தெற்கில் தலை வச்சு படுத்தால் உங்களுக்கு நல்ல வாரிசு பொறுக்கும், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஆண் பெண் வாரிசு இரண்டும் இருக்கும், மனைவியோட விவாதம் இருக்காது. ஆனால் பித்தம் இருந்து கொண்டே இருக்கும், சிறிய சிறிய ஆசிடிட்டியுடைய பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் தென்கிழக்கு உஷ்ணமான இடம், ஹீட் எங்கேயாவது ஜென்ரேட் ஆகும் பொழுது நம்ம அங்கே படுத்தால் வயிற்றுல சூடு கிளம்பும். அதனால் உஷாராக படுக்க வேண்டும். எந்த வேற ரூம் இல்லை என்ற பட்சத்தில் தென்கிழக்கில் படுக்கணும் அப்படின்னா நீங்கள் தெற்கில் தலை வச்சு படுக்கலாம். இப்பொழுது தென்மேற்கு திசை, தென்மேற்கில் நான் முன்னே சொல்லிட்டேன், தென்மேற்கில் எல்லோரும் படுக்கலாம், வீட்டுடைய முதலாளி படுக்கலாம், நம்ம குடும்ப தலைவர்கள் அந்த இடத்தில் படுக்கலாம். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன சார், கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றீங்க? தென்மேற்கு திசையில் லாஸ்டில் மூளை வரும் இடத்தில், கார்னர் வரும் இடத்துல பெட்டு போடக்கூடாது. அங்கு முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கக்கூடாது. பெட்டுக்கு மேலே பரணை, நம்ம சாமான்லாம் தூக்கி போடுவோம் இல்லையா, அதெல்லாம் இருக்கக்கூடாது. கட்டில் நம்ம தலகாணியில் தலை வச்சு படுக்கும் பொழுது நமக்கு மேலே லாஃப்ட்டு பரணை இருந்தால் மன கஷ்டம், டிப்ரெஷன் வரும்.
தென்மேற்கு ரூமில் படுக்கும் பொழுது உங்கள் வீட்டின் ஓவர் ஹெட் டேங்க் உடைய கலர், மேல் மாடியில் தண்ணி தொட்டி வைக்கிறோம் இல்லையா, அதோடைய கலர் டார்க் ப்ளூ பிளாக் இருந்தால் உங்களுக்கு பிபி ஷூட்டாகவும் ஹிருதய நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இதுக்கு ஒரு உதாரணமே சொல்கிறேன். ஒரு பெரிய டாக்டர் ஹார்ட்டுக்கு சர்ஜரி எல்லாம் பண்ணுவார். அவர் வீட்டுக்கு எனக்கு யாரோ ஒரு பெரியவர் எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் பார்த்தேன், என்ன டாக்டர் நீங்கள் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், இவ்வளோ பேருக்கு சர்ஜரி பண்ணியிருக்கீங்களே. என்னப்பா சொல்கிறது, நானே 2 ஸ்டண்டு போட்டிருக்கேன் அப்படின்னாரு. ஸோ வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நாங்கள் ஃபஸ்ட்டு போய் உக்காடுறோம் ஒரு ரூமில். அப்போது வந்து பேசின்னு இருக்கும்போது, சார் ஒன்றுமே இல்லை சார், நீங்கள் போய் உங்கள் ரூமை பாருங்கள், டார்க் ப்ளூ பிளாக் இல்லைன்னா மேல் மாடியில் டார்க் ப்ளூ பிளாக் குப்பையெல்லாம் சவுத் வெஸ்ட்டில் வச்சுருப்பீங்கன்னு. ஆமாப்பா, அங்கே ப்ளூ தான்ப்பா இருக்குது எல்லாமே, கலரு பிளாக்கு ப்ளூ, தேவையில்லாத சாமான்லாம் அங்கே தான் வச்சுருக்கோம். 2 ஸ்டண்டு போட்டிருக்காங்க. ஸோ தென்மேற்கு ரூமில் படுக்கிறவங்க ரொம்ப கவனிக்கணும். ரூமுடைய இங்கே வந்து வெறும் படுக்கிறதுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் எல்லாருக்கும். என்னென்னா, ஏபிசிடி வாஸ்து பண்ணுறவங்க எல்லாமே வந்து ஏதோ ஒரு கதையை சொல்லி விட்டுடுவாங்க, தென்மேற்கில் படுங்க படுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் அங்கே படுக்கிறவங்க ரொம்ப கவனிக்கணும். தலை மேலே லாஃப்ட் இருக்கக்கூடாது. ரூமுடைய கலர் ஆஃப் ஒயிட் ஒயிட் தான் இருக்கணும். மேல் மாடியில் வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது, அதை கவனிக்கணும். இப்பொழுது வீட்டுக்கு வட மேற்கு திசையில் தெற்கில் தலை வச்சு படுத்தால் ட்ராவல் அதிகமாக பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ஒன்றுமே ரொம்ப பிரச்சனை வராது. ட்ராவல் மூடில் அங்கே வந்து நம்முடைய மகன்கள் எல்லாம் படுக்க வைக்கலாம். நீங்கள் வடக்கில் ஒரு ரூம் இருக்குது, அதுலேயும் தெற்கில் தலை வச்சு, ஆமாம் வேறு வசதி இல்லைங்க, அங்கே தான் ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வடக்குலேயும் தெற்கில் தலை வச்சு படுத்தால் மன சந்தோஷம் இருக்கும், கொஞ்சம் பாவங்கள் அதிகமாக இருக்கும். ஐயோ பாவம் இந்த மாதிரி எல்லாம் நினைப்பீர்கள். அதனால் நேர்களே, நீங்கள் எல்லோரும் தெற்கு திசையில் தலை வைத்து படுக்கலாம். அது எல்லோருக்கும் நன்மை செய்யும், தீமை செய்யாது செய்யாது என்று சொல்கிறேன். ஏனென்றால் தெற்கு திசை ஸ்திரமான திசை. ஸ்திர திசையில் தலை வைத்து படுத்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.